ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையில் இயங்கி வரும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் சார்பாக இந்திய விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமிய பெண்களின் இரத்தமும் என்கிற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மாபெரும் கண்காட்சி அரங்கில் நான் தேர்வு செய்துள்ள சுதந்திர போராட்ட வீர மங்கையின் பெயர் ஹாஜரா பேகம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் சஹரான்பூர் என்னும் ஊரில் பிறந்தார். மீரட்டில் தந்தை நீதிபதியாக வேலை பார்க்கவே விடுதலைக்காக இந்திய மக்கள் படும் பாட்டையும் வேதனையும் தந்தை கூற கேட்டு அதிர்ச்சியும் ஆவேசமும் கொண்டார். இவரது திருமண வாழ்வு சிறிது காலத்திற்குள்ளேயே முடிவடைய லண்டன் சென்று மேற்படிப்பு பயின்றார். இங்கிருக்கும் போதே பிரிட்டிஷ் அரசின் போராட்டங்களும் அதனை எதிர்க்கும் இந்திய மக்கள் படும் வேதனைகளையும் அறிந்த இவர் இதை மற்ற நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் களமிறங்கினார். போராட்ட தலைவர்களுடன் இணையும் வாய்ப்பு கிடை போராட்ட தலைவர்கள் தலைவர்களுடன் இணையும் வாய்ப்பு கிடைக்கவே மற்ற நாட்டு சர்வதேச அரங்குகளில் மற்ற நாட்டு மக்களுக்கு பிரிட்டிஷ் அரசின் சுரண்டல்களையும் அநியாயங்களையும் அராஜகங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா திரும்பிய இவர் லக்னோவில் உள்ள கராமத் ஹுசைன் என்கிற காலே பெண்கள் பெண்கள் காலேஜில் லெக்சரராக வேலை பார்த்தார். லண்டனில் தான் சந்தித்த பொருளாதாரத்தில் ஆய்வு பட்டம் பெற்ற டாக்டர் ஜைனுல் ஆப்தீன் அவர்களை திருமணம் செய்தார். இவரும் ஒரு போராட்ட தியாகியே. இருவரும் காங்கிரஸில் உறுப்பினராக இணைந்தனர். பின்னர் தாங்கள் பார்த்து வந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு தங்கள் முழு நேரத்தையும் தேசிய இயக்கத்திற்காக செலவிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காங்கிரஸிலிருந்து வெளியேறிய இவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக ஏழை எளிய மக்களின் நல்வாழ்வுக்காகவும் உரிமைக்காகவும் பல போராட்டங்களையும் திட்டங்களையும் தீட்டினார். இதன் இதில் வெற்றி கண்ட இவரை ஹாஜரா ஆபா என்று மக்கள் அன்போடு அழைத்தனர். நாட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரஷ்ய ரஷ்ய புரட்சியாளரான லெனின் பிறந்த நாளை முன்னிட்டு இவருக்கு சுப்ரீம் சோவியத் ஜூப்ளி என்கிற விருது விருது சோவியத் யூனியன் சோவியத் அரசால் வழங்கப்பட்டது. நாட்டிற்காக முழுமையாக போராடிய ஹாஜரா பேகம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்தார். இப்படி எம் இஸ்லாமிய சமுதாய மக்கள் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய வரலாறுகள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டு விட்டன. புதைக்கப்பட்ட வரலாறுக்கு புத்துயிர் கொடுப்போம், வரலாறை கற்போம், மற்றவர்களுக்கும் கற்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.